முருக பக்தர்கள் அனைவருக்கும் அடியனின் வணக்கம். Sakthiyumnaanum. நான் கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பல வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கு கிடைக்கவே இல்லை. எனக்கு 0.5லலாம் போயிடுச்சுங்க. இதை தவிர்த்து நான் கல்யாணத்துக்காக ரொம்ப வருஷமாக நான் காத்துட்ருக்கேன். எனக்கு அமையவே மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. நான் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. எவ்வளவோ வேண்டுதல் செஞ்சுட்டேன், எதுவுமே நிறைவேறலை. நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆனால் ஃபெயிலியர் ஆகிடுது. ஒரு படி ஏறினேன்னா 10 படி கீழே இறங்குறேன். எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. புதுசாக ஒன்று ஆரம்பிக்க போகிறேன், அதில் வெற்றி கிடைக்கணும், அதுக்காக ஏதாவது செய்ய முடியுமா? இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்குன்னா அதுக்குரிய ஒரு நல்ல பலன் தரக்கூடிய, கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு விரத முறையை நான் சொல்கிறேன். இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்ம அப்பன் முருகப்பெருமானுக்கு தான் இந்த விரதம் இருக்க போகிறோம். இது தெரிஞ்சிருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். இது தெரியாதவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காக தாங்க இந்த பதிவு. கண்டிப்பாக பலன் தரும். செவ்வாய்க்கிழமைகளில் இந்த விரதம் இருக்கணும். காலை 6 மணிக்கு நீங்கள் விரதத்தை ஆரம்பித்து மாலை 6 மணிக்கு தான் நீங்கள் முடிக்கணுங்க. எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். காலை 6 மணிக்கு நேராக முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிடணும். குளிச்சு கிளிச்சு முடிச்சுட்டு 6 மணிக்கு நீங்கள் முருகப்பெருமான் கோயிலுக்கு, உங்கள் பக்கத்தில் இருக்கிற எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, போயிடுங்க. போயிட்டு 6 தீபம் அகல் விளக்கில், சின்ன சின்ன அகல் விளக்கு போதுங்க. நெய் விட்டு பஞ்சத்திரி போட்டு 6 தீபம் ஏற்றி 6 தீபத்தையும் இப்படி ரவுண்டாக வச்சு ஒரு தட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. வச்சு ஐயனுக்கு காமிங்க. காமிச்சிட்டு சரவணபவ சொல்லுங்கள். முடிஞ்சால் 108 தடவை சொல்லுங்கள். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 6 தடவை அப்பனை சுற்றிட்டு நீங்கள் சரவணபவ சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த வேலை உங்கள் வேலை என்னவோ பார்த்துக்கோங்க. மாலை 6 மணிக்கு திரும்ப அப்பன் கோவிலுக்கு போயிட்டு ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் ஏற்றிட்டு திரும்ப 6 தடவை சுற்றிட்டு உங்களோட விரதத்தை வீட்டில் போயிட்டு முடிச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் வந்து 9 வாரங்கள் செய்ய போகிறீங்க. இந்த விரதத்தை ஆரம்பிக்கிற முதல் நாள் நீங்கள் என்ன செய்யுங்க, மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை துணியை மஞ்சள் துணியெலாம் மாற்றிக்கோங்க. மஞ்சளில் கலந்து மஞ்சள் துணியாக மாற்றிக்கிட்டு 1 ரூபாய் நாணயம் அதில் வச்சு முடிஞ்சு நீங்கள் முடியும் பொழுது அப்பன் முருகனை வேண்டிக்கிட்டு முடிங்க. எனக்கு இந்த இது கிடச்சிடணும், இந்த விஷயம் எனக்கு நடந்துடணும்னுட்டு வேண்டிக்கிட்டு மனம் முருகி அப்பனை வேண்டுங்க. கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு, கொடுக்காம இருக்கவே மாட்டார். வேண்டிக்கிட்டு மனம் முருகி வேண்டிக்கிட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு உங்களுடைய பூஜை அறையில் தட்டில் வச்சுருங்க. தட்டில் வச்சுட்டு இந்த விரதத்தை நீங்கள் ஆரம்பிங்க. ஆரம்பித்து 9 வாரம் முடிங்க. 9வது வாரம் காலையில் கோவிலுக்கு போகாதீங்க. அந்த அன்னைக்கு மாலை வேளையில் அந்த நீங்கள் விரதத்தை முடிக்க போகிறீங்க இல்லையா, அப்போ உங்களால் முடிஞ்சதுன்னா அவங்க நீங்கள் போகிற கோவிலில் இருக்க முருக பெருமானுக்கு அபிஷேகம் செய்ய முடியும்னா செய்யுங்க. இல்லை முடியாதுன்ற பட்சத்தில் ஒரு மாலை வாங்கிட்டு போய் கொடுத்துருங்க. மாலையும் முடியாதுன்ற பட்சத்தில் உங்களால் முடிஞ்ச அளவு பூ வாங்கி பூ கட்டி கொண்டு போயிட்டு ஐயனுக்கு கொஞ்சம் அலங்காரமாக பண்ணிவிட்டு அந்த மாலை வேளையில் நீங்கள் 6 விளக்கு ஏற்றி அதுக்கப்புறம் ஐயனை சுற்றி வந்துட்டு கற்பூரம் ஏற்றி அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. இது செய்கிறீங்க. இந்த விரதம் இருக்க போகிற நீங்கள் இந்த 9 நாளும் காலையில் ஐயனை நீங்கள் வந்து போய் கோவிலில் பார்க்குறீங்கல்ல, உங்களால் முடியும்னா வேல்மாறல் கையோடே கொண்டு போயிட்டு வேல்மாறல் இன்னும் படிங்க. இல்லை வீட்டில் படிங்க. இல்லை நேரம் எப்போ கிடைக்குதோ அன்னைய நாள் எப்போ நேரம் கிடைச்சாலும் பரவாயில்ல, ஒரு முறை வேல்மாறல் படிச்சிருங்க. சரிங்களா? இது நேரம் கிடைக்காதுங்கிறவங்களுக்கு, நேரம் கிடைக்குன்றவங்க கண்டிப்பாக அப்பன் முருகன் முன்னாடியே நீங்கள் நின்று வேல்மாறல் படிக்கிறது இன்னும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த விளக்கை ஏற்றும் போது, ஒவ்வொரு விளக்கு ஏற்றும் போதும் ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவன்னு சொல்லி ஏற்றுங்க. 6 தடவை கோவிலை சுற்றி வாங்க. இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா ஐயன் வந்து உங்களுக்கு செவி சாய்க்காமல் இருக்கவே மாட்டாருங்க. உருகுவார், கண்டிப்பாக உருகுவார். நீங்கள் முதல்ல மனம் உருகி அவரை கேளுங்க. அதனுடைய தேவை உங்களுக்கு எவ்வளவு பெருசுங்கிறத நீங்கள் அவருக்கு உணர்த்தணும். உணர்த்தி அவருக்கு அந்த அளவுக்கு உங்களுடைய மனம் உருகணும்னு நான் சொல்கிறேன். உருகி நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக இது நடக்கும். கண்டிப்பாக கைமேல் பலன் தரும். 100% கைமேல் பலன் தரும். நீங்கள் நம்பி செய்யலாம். நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்கள், நான் இதை செஞ்சேன், எனக்கு இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்களே சொல்வீங்க பாருங்கள். எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும். ஓம் முருகா.